இது போன்ற புதிய நாடக வீடியோக்களுக்கு கீழே தெரியக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
சித்தமீது ஓவராம் சக்தி குமாரனை ஆ
சித்தமீது ஓவராம் சக்தி குமாரனே, முத்தியாளிக்கும் தில்லை
முக்தியளிக்கும் தில்லை
முத்தியாளிக்கும் தில்லை முதல்வனின் சுதனே, எத்தனை பாடியும் அத்தனையும் நினைந்து ஏற்க மனம் இல்லையா முருகா.
ஏக்க குமரா ஏக்க மனம் இல்லையா குமரா ஏக்க மனம் இல்லையா.
பாவலர் நாவலர் போற்று சிகாமணி,
பாவலர் நாவலர் போற்றும் சிகாமணி
பாவலர் நாவலர் போற்று சிகாமணி, பரமன உபதேசம் செய்தன குருமணி.
பாவலர் நாவலர் போற்றும் சிகாமணி பரமனுக்கு உபதேசம் செய்திடும் குணநிதி.
சேவலனே செந்தூர் காவலனே குகா,
ஆ
சேவலனே செந்தூர் காவலனே குகா, வேலவனே என்றால்
வேலவனே என்றால்
வேலவனே என்றால் வினைகளை தீர்த்திடுவாய்.
வினைகளை தீர்த்திடுவான். எத்தனை பாடினும் தனையும் ஏக்க ஏக்கமனோம் இல்லையா குமரா ஏக்கமனோம் இல்லையா குமரா ஏக்கமனோம்
பாடியும் அத்தனையும் நினைந்து வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்மணி விளக்காய் எங்கி விட்டிருக்கும் ஆண்டவன் அந்த எம்பெருமானை தியானம் செய்கிறேன். நான் யார்? இது எந்த நாடு? இதுதான் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பெற்ற நாடு. இப்ப பண்ணதான் வைகுண்டம் என்று தெரிவிப்பார்கள். அப்படி இந்த வைகுண்டத்திலே சீரோடும் சிறப்போடும் மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடியவர் யார்? என் கணவர் ஸ்ரீமன் நாராயண உரைப்பார்கள். அப்படிப்பட்டவருக்கு நான் மனைவியாக வளர்க்கப்பட்டவள். என் பேர் தான் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி என்று உரைப்பார்கள். அப்படி இருக்கும்போது சுவாமியை பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அல்லும் பகலும் அறுபது நாடுகளும் அறிவரக்கூடிய காவலையும் பார்க்க வேண்டும். நேரமாகிவிட்டது. சரி, பார்க்கலாம். தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழிசை பாடும்.
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும்.
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழிசை பாடும். செந்தூர் கடலோரம் தேவாவும் தேரோரம்.
செந்தூரின் கடலோரம் தேவாவும் ஆடும்.
தென்பழனி செந்தூர் கடலோரம் தேவாவும் தேயாடும்.
செந்தூரின் கடலோரம் சவரன் கொடியார் மலையோரம்
தென்பழனி தணிகை மலை உச்சியிலே சேவலன் கொடியாடும்.
யாரோ முருகா முருகா.
தணிகை மலை உச்சியிலே சேவலன் கொடியாடும். திருப்பரங்குன்றத்திலே தேவாவும் தேரோடும்.
திருப்பரங்குன்றத்திலே தேவாவும் தேரோடும்.
திருப்பரங்குன்றத்திலே தேவாவும் தேரோடும். தென்பழனி மலை
தென்பழனி மலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும். செந்தூரின் கடலோரம் செவலன் கொடியாடும். தென்பழனி மலையோரம்.
காவிரியில் நீராடி சுவாமி மலைப்படி ஏறி.
காவேரியில் நீராடி சுவாமி மலைப்பாடி ஏறி முருகாவன் முகம் காண முழுவினைய தீர்ந்து விடும்.
முருகா உன் முகம் காண முழுவினையும் தீர்ந்து விடும்.
முருகாவன் முகம் காண முழுவினைய தீர்ந்து விடும். பழமுதிரும் சோலையிலே பழமா கனிந்திருக்கும்.
பழமுதிரும் சோலையிலே பழமானி படுத்திருக்க.
பழமுதிரும் சோலையிலே பழமானே கனிந்திருக்கும். பார்த்தவர்க்கு பசு தீரும், பணிந்தவர்க்கு அருள் சேரும்.
பார்த்தவர்க்கு பசி தீரும், பணிந்தவர்க்கு அருள் சேரும்.
பார்த்தவர்க்கு பசு தீரும், பணிந்தவர்க்கு அருள் சேரும். தென்பழனி மலையோரம் தெல்லை தமிழ் இசை பாடும்.
பழனி மலையோரம் செந்தூரின் கடலோரம் செவலனும் கொடியார் தென்பழனி மலையோரம். முருகா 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 முருகா.
ஆமா, நான் வந்து வெகு நேரமாக ஆகிவிட்டது. இதுவரை அரண்மனை காவல்காரன் எங்கு சென்றிருக்கின்றான்? அப்படி ஒண்ணுமே புரியவில்லையே. ஏன்டா அழகே?
வணங்குகிறேன் தாயே,
மதிய வணக்கம்.
வணங்குகிறேன் அம்மா.
ஆமாம், நான் வந்து வெகு நேரமாக ஆகிவிட்டது.
ஆமா, நான் எங்கம்மா போவேன்?
எங்கதான் போனேன்?
நான் எங்க போவேன்? இந்த இடத்த விட்டு எங்கன்னா போக முடியுமா?
உண்மைதான்.
ஆ, சாமியோட தரிசனம் எப்ப கிடைக்கும் எப்ப கிடைக்கும் தான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
என்னது உண்மைதான்.
இந்நாள் பொன்னால் அற்புதமான நாள்
இந்த மாதிரி நாள் கிடைக்குமா?
கிடைக்காது.
உண்மைதான்.
ம், ஆமா, வெடிஞ்சு போச்சு.
வெடிந்தால்
அப்புறம் தான் வெடிஞ்சா இன்னும் வெடியணுமா?
சொர்க்கவாச திருப்ப நடக்க போகுது.
மாதிரி வெடிஞ்சது தான் என்ன காரணம்? இன்னும் வெடிஞ்சா வெடிஞ்சான்னா என்ன? ஏன் எப்பயோ வெடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆமாண்டா.
ம்
ஏண்டாடி, நான் யாரு, நான் எப்படப்பட்டவன், நான் யாருக்கு மனைவி அப்படி தெரியுமில்ல உனக்கு?
ம் ஆமா ஆமா. ஏமா எனக்கு தெரியும்.
ஆ,
எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொன்னா நல்லா இருக்குமா?
இல்லை,
தங்கள் திருவாயால் தெரிவித்தால் மற்றவர்களும் தெரிந்து கொள்வார்கள்.
உண்மைதானே. இந்த உலகத்திலே காத்து ரட்சிக்கூடியவர் யார்?
ம், எம்பெருமான் நாராயண உலகரட்சகன் பத்தாவதார மூர்த்தி.
உண்மைதானே. ம், அவருடைய மனைவி என் பேர்தான் ஸ்ரீதேவி.
உண்மைதான் தாயி. ஆமா ஆமா, ஸ்ரீதேவி உண்மைதாமா.
ஆமாம், ஸ்ரீதேவி என்றால் லட்சுமி என்றே.
ம், ஸ்ரீ ஆமா, இங்க அமர்ந்திருக்கிறது யாருங்க? கொட்டிக்கார.
ம், அது சென்னகேசவ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத பூதேவி சமேத சென்னகேசவ பெருமாள்.
இங்க கோயில்ல அமர்ந்துருக்காங்களே சென்னகேசவ பெருமாள், ஸ்ரீதேவி பெருமாள் தரிசனம்.
ஆமா,
ஆமா, உண்மைதானே.
இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். ஆலயத்துக்கு சென்றால் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
அந்த தரிசனத்தை பார்த்தோம்னா நமக்கு இறப்பு என்பதே கிடையாதுமா.
ஆமா.
அந்த தரிசனத்தெல்லாம் பார்க்கணும். இப்ப எங்க சாமி பார்க்குதுவோ?
ஆ, அப்புறம் என்ன பாக்குறேன்?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, விடு.
ஏண்டா
இல்லைம்மா, அந்த சாமி பார்க்கறதுக்கு கொடுக்கணும் இல்லையே.
ஏண்டா காலையில எழுந்து நான் குளிச்சுட்டு சாமியை தரிசனம் பண்ணா அதானே உண்மை.
ஆமா, ம், உண்மைதாம்மா. இந்த அது உனக்கு எனக்கு தெரியாது, உன்னுடைய தரிசனம் எனக்கு தெரியுமா?
நீ என்னடா
இன்னும் ரெண்டு மூணு வருஷமா பார்க்கலாம். ஒண்ணு எப்படியேப்பட்ட தரிசனத்தெல்லாம் நான் உன்னை பார்த்துக்கிறேன். காலையில எழுந்த உடனே எவ்வளோ காலை கடனை முடிச்சுட்டு எம்பெருமா நாராயணே வணங்கக்கூடிய அம்மா யாராச்சப்பட்டு உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஆரம்பத்தில் அப்படிதான் தவிர
வேற என்னமோ சொல்ல வர நீ எனக்கு தெரியும் உனக்கு.
இல்லைம்மா, நான் என்ன சொல்லணும், பாக்யராஜுக்கு தெரியும் எல்லாம், எனக்கு மட்டுமா தெரியும்.
நீ எப்படா பார்க்கலாம்?
தரிசனம் தரிசனம் பெறுவது உண்மைமா, நல்லது. ஐயனுடைய தரிசனம் பார்க்கணும்.
எல்லாரும் மூளை எல்லாரும் மூளையும் குழப்பி விட்டு போடுற பையன் போறாங்க.
இல்லம்மா, நான் சொல்றேம்மா, நம்மளுடைய தரிசனமே வேற தரிசனம் தானே. இந்த தரிசனம் என்ன?
அதான் கேட்குறேன்.
ம்
ஏண்டா என் கணவனே பதினெண்டு நினைத்து கொண்டிருக்கிறேன் நான்.
ஆமா.
உண்மைதானே?
ம் ஆஹா, நாராயணன் நானுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஓ லட்சுமி பிராட்டி.
அப்படி என்றால் என்ன என் கணவன்? ஆமாண்டா, ஸ்ரீதேவி. ஆமாண்டா, உண்மைதானே?
ம் ஆமா.
இப்ப நான் நினைச்சேன்னு வச்சுக்க.
சாமி எங்க இருக்கிறாரு, எங்க போறாருன்னு தெரியல, நேரம் ஆயிடுது.
அப்படியா?
ஆமா, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது.
அப்படி என்றால் சுவாமியை பார்க்க வேண்டும்.
ஆமா, சாமியை பார்த்துக்கலாம். ஆமா, செல்லலாமே, பார்க்கலாமா?
ஆகட்டும், புறப்படு.
ஓ நமோ நாராயணா, ஓ நமோ நாராயணா.
மழுகுறாங்களா? மழுகுறாங்களா?
குடி கொஞ்சம் நேரம் எப்படி போங்க.
மழுகு எப்படி?
யாரோ ஒருவன் ஓடி வருகிறான். யார் என்றால் இருக்கலாம்.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது.
கண்ணார காண்பதற்கு இரு கண்கள் போதாது. கலிங்க ரத்தனே உந்தன் புகழ் நினைவேன் போ வண்ணமயில் வடிவழகா நந்தா நந்தா. வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா.
வானவரின் துயர் வண்ணமயில் வடிவழகா கண்ணா கண்ணா. வானவரின் துயர் தீர்க்கும் முகுந்தா முகுந்தா. வண்ணமயில் வடிவழகா கண்ணா கண்ணா.
மண்ணளந்த மாயவனே மாறனை என்றவனே.
மண்ணலந்த மாயவனே ஆண்மணி சோதரனே,
மண்ணளந்த மாயவனே மாறனை என்றவனே. மனோடு மகிழ் வேண்டும் மனோடு மகிழ் வேண்டும் மதுசூர் மைந்தனே.
நீ வண்ணமயில் வடிவழகா கண்ணா கண்ணா. வானவரின் துயர் தீ முகுந்தா முகுந்தா. வண்ணமயில் வடிவழகா கண்ணா.
பார்க்கடல் புரிந்தவனே பார்வதி சோதரனே.
பார்க்கட துயின்றவனே
பார்க்கடல் புரிந்தவனே பார்வதி சோதரனே. பச்சை வாய் திருமேனி பச்சை வாய் அச்சுதா அருள்தாயே.
பச்சையால் இலை மேலே வண்ணமயில் வடிவழகா கண்ணா கண்ணா.
வடிவழகா நந்தா
வானவரின் துயர் தீர்த்த முகுந்தா முகுந்தா.
வண்ணமயில் வடிவழகா நந்தா.
வண்ணமயில் வடிவழகா கண்ணா கண்ணா.
ஆதியாய் அனாதையாய் அருமக பொருளாய் ஜோதியாய் சுடராய் தூண்மணி விளக்காய் எல்லுக்குள் எல்லை போலும் பாலுக்குள் வெண்ணெய் போலும் இது ஸ்ரீம நாராயணுக்கு முதற்கண் வணக்கம். இதுதான் இது எந்த நாடு? இதுதான் வைகுந்தம். வைகுந்தம் என்பார்கள். இந்த வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய பூதேவி பூதேவி என்பார்கள். என்னுடைய சாமியை பார்க்க வேண்டும், அவர் நல்லாட்சியை பெற வேண்டும். அதுக்கு முன்பாக மாதவனை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி,
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார் சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்.
என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி. வேறு எவரோடு நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் போக ஏதடி. வேறு எவரோடு நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் போக ஏதடி. அந்த சிவகா
சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி,
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. பெண்ணிட பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை. பெண்ணிட பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை. அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி,
என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்த்து சொல்லடி.
சொல்லடி. சுவாமியை பார்க்க வேண்டும்.